போய் ஓட்டு சேகரிக்கணும். வீடு வீடா உட்கார்ந்து திண்ணை பிரச்சாரம் பண்ணணும். திண்ணை பிரச்சாரம் பண்ணி அதிகப்படமான வாக்குகளை பெறணும். நம்ம கொடுத்திருக்கின்ற விலைவாசியும் வீட்டு வரியும் உயர்த்தி, மின்சார கட்டணத்தை உயர்த்தி, தமிழகத்தை போதை மாநிலமாக, கஞ்சா மாநிலமாக மாற்றியிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரியான இதில் நாம் நம்மளை ஏமாற்றியவரை நாம் ஏமாற்ற வேண்டும். அதான் மதுரைக்காரனுடையது. எதிரியா இருந்தாலும் நெஞ்சில குத்துனா அவனை நம்ம பாராட்டுவோம். முதுகுல குத்துனா பாராட்டுவீங்களா? அவனுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். அந்த மாதிரி என்னை நம்மளை எம்பியை பார்த்துருக்கீங்களா? 5 வருஷம் ஆச்சு. வந்தா கேளுங்க, வந்தா வர சொல்லுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கேட்டு எங்கப்பா போன தேர்தலுக்கு வந்த, நன்றி சொல்ல வராத நீ ஆள், உனக்கு எப்படி நீ ஓட்டு கேட்டு இங்க வர்ற அப்படின்னு கேளுங்க. கேட்டீங்கன்னா தான் அடுத்து வருகிற வேட்பாளரும் பயப்படுவாங்க. ஏன்னா நீங்க ஏற்கனவே உங்களை பார்க்காத PTR பழனிவேல்ராஜனுக்கு ஓட்டு போட்டீங்க. அதனால தான் ஒரு தைரியத்தில் தான் அந்த ஆள் மீண்டும் நிற்கிறார். எனவே அதையெல்லாம் நீங்க இந்த தேர்தலில் உங்களுடைய எல்லா ஒட்டுமொத்த இதையும் வச்சு ஒரே குத்தா ரெட்டலையில் எல்லாரும் வாக்களிக்க சொல்லணும்.